Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆறுதல் சத்தத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்திலே கொண்டு வருவதற்கு அவர் எனக்கு உதவி செய்தபடியால் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு அவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கூட பேச போகிறார். மார்க் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்குவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். யார் சொல்றது தெரியுங்களா? இயேசு ஜெபாலயத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது அங்க அசுத்தாவி பிடித்த, பிசாசு பிடித்த ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் சொல்றான், நீங்க ஏங்க வந்தீங்க? என்னை துன்பப்படுத்துவா வந்தீங்க? நீங்க யாருன்னு, நீங்க இன்னார்னு எனக்கு தெரியும், நீர் தேவனுடைய பரிசுத்தர். பாருங்களேன், பிசாசுக்கு தெரியுது அவர் யாருன்னு. ஆனா வருஷக்கணக்கா அவர் ஆராதிக்கிற, அவர் நாமத்தை சொல்லுகிற நமக்குத்தான் அவரை சரியா தெரியல. பவுல் சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். இந்த விஷயத்துல ஒரு தடுமாற்றம் வருதுன்னு வச்சுங்களேன், கிறிஸ்தவ வாழ்க்கை அவுட்டு. ஆம் தேவ பிள்ளைகளே, பிசாசுக்கு தெரியுது பாருங்களேன், நீர் சாதாரண ஆள் கிடையாதுப்பா, நீங்க யார், நீங்க யாருன்னு எனக்கு தெரியுது, நீங்க ஒரு பரிசுத்தமான தெய்வம், பரிசுத்தமுள்ள தெய்வம், உங்ககிட்ட வர என்னால முடியாது, நீங்க தயவுசெய்து போயிடுங்க, என்னை துன்பப்படுத்தாதீங்க. என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்பவருடைய நாமம், நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உடையவர். அந்த பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்களும் நானும் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்தையும் அவர் ரகசியங்களையும் அவருடைய வல்லமையும் அவருடைய பராக்கிரமத்தையும் நாம தெரிஞ்சு வச்சிருந்தா தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்ய முடியும். நம்ம ஆராதிக்கிற தேவனை குறித்தே சரியான புரிதல், சரியான ஒரு அவரை அறிந்து கொள்கிற சரியான ஒரு ஒரு காரியம் நமக்குள்ள இல்லாம போகும்பொழுது தாங்க அவரால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியல. இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்க, அவரை குறித்து அதிகமாய் தியானிங்க, அவர் சமூகத்திலே காத்திருங்க, அந்த தகப்பனுடைய அன்பை புரிந்து கொள்ளுங்க, அவருடைய இரக்கங்களை புரிந்து கொள்ளுங்க, அவருடைய பரிசுத்தத்தை புரிந்து கொள்ளுங்க, அவருடைய நீதியை புரிந்து கொள்ளுங்க, அவருடைய ரட்சிப்பை புரிந்து கொள்ளுங்க.
நாம் அவரை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். பிசாசுக்கு தெரியுது அவர் யாருன்னு. ஆனால் அவரால் உருவாக்கப்பட்ட நாசி சுவாசம் ஊதப்பட்ட அவருடைய பிள்ளைகளாய் ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட மன்னிக்கப்பட்ட இரக்கத்தை பெற்ற நமக்கு தான் யாருன்றது அநேக நேரங்களில் மறந்து போயிடுறோம். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை, நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், ஆல்மைட்டி காட். நான் ஆராதிக்கிற தேவன் இரக்கம் உள்ளவர், மன்னிக்கிறவர், மனதுருகிறவர், நீதி செய்கிறவர். இந்த நிச்சயத்தோடு தேவ சமூகத்துல காத்திருப்போமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி உம்மை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, நீர் யார் என்பதை அறிக்கை செய்ய உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. Praise God.